ஊழல் உழைக்கிறாங்களாமா. நம்மளும் என்னதான் நினைச்சோம், நான் கூட இவர் வர ஸ்டைலெல்லாம் பார்த்தா மொத்த இந்துக்களும் கோடீஸ்வரன் ஆயிடுவான் போலக்குன்னு நான் நினைச்சேன். 9 வருஷத்தில் யாருமே நம்முடைய இந்து சகோதரர்கள் நடக்க மாட்டாங்க, பென்ஸு காரு ஆடி காரில் தான் வருவாங்கன்னு நான் நினைச்சேன். என் கூட இருந்த முன்சாமி அண்ணன் இப்பவும் வாழைப்பழம் வித்துந்தான் இருக்காரு. இந்துனுடைய மிகப்பெரிய வல்லமை மிக்க ஒரு தலைவர் ஆண்டார். வந்தவாசிலாம் பாருங்களேன், எல்லா இந்து சகோதரர்களும் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம மார்க்கெட்டில் இருந்தவங்கெல்லாம் 9 ஆண்டு காலம் நாங்கள் இந்துக்காக வாழுகிறோம், இந்துடைய மேன்மைக்காக வாழுகிறோம், இந்துக்கான ஒற்றுமைக்காக வேண்டி வாழுகிறோம். கோஷம் இதுதான். இன்னொருத்தரு மொழி. அன்பு சகோதரர்களே, அப்ப நான் என்ன நினைச்சேன், எப்படியாவது நம்ம தான் முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள். இப்ப இன்னொரு அண்ணன் சொல்லியிருக்காரு, சாத்தானின் பிள்ளைகள். நான் இப்ப பேசும்போதே தலைமை ஏற்றிருக்கின்ற பெரிய சாத்தான் அக்பர் பாய் அவர்களே என்று தான் அழைச்சான் பார்த்தேன். சாத்தான்களின் பிள்ளைகள் எதுக்கா? இனத்தை நாம் அடகு வைக்கிறோமா? இன போராளி ஒருவர் பேசுகிறார். அன்பு சகோதரர்களே, அந்த கட்சியில் இருக்கின்ற முஸ்லிம் இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், போராளினா யார் தெரியுமா? நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய எதிரிகள் தான் நிர்ணயம் செய்கிறார்கள் என்று சொன்னானே புரட்சியாளன் சேகுவேரா, அவன் தான் போராளி. அவன் என்ன செய்தான்? பிடல் காஸ்ட்ரோவோடு போராடி அந்த பூமிக்கு ஒரு அமைதியை ஒரு நிம்மதியை ஏற்படுத்திவிட்டு மற்றொரு பூமியை நோக்கி பயணிக்கின்றான். அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்காக வேண்டி குரல் கொடுப்பேன் என்று சொல்கிறான். 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை, சாறை சாறையாக தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்களே. அப்ப நம்மள சாத்தான் சொன்னாரா? அவர் எங்க இருந்தார்? அந்த புரட்சியாளர் எங்க இருந்தார்? ஏதாவது சோமாலியால இருந்தாரா? இல்ல வந்தவாசி ஜிஹெச்ல இருந்தாரா? கோமாவுல? ஏம்பா கள்ள தோணிலேயே போறவங்க நல்ல தோணியில போவேனா? வேலுபிள்ளை பிரபாகரனுடைய அந்த இளப்பிள்ளை ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு கையில பிஸ்கெட் பாக்கெட்டை வச்சுட்டு நிராயுதபாணியாக நிற்கிறான் மரணத்தை நோக்கி. அன்னைக்கு நீ எப்படி தூங்குன? இன போராளி இல்லையா நீ? தமிழ் மக்களுடைய எழுச்சி நாயகன் இல்லையா நீ? இளைஞர்களுடைய முன்னோடி இல்லையா நீங்க? நாங்க சாத்தான்கள், நாங்க சாத்தான்களா இருந்தாலும் கொரோனா பாடி எல்லாம் அடக்கணும். மதம் இனம் பேதம் பார்க்காமல் எங்கேயாவது இந்த போராளி ஒரு கொரோனா பாடிக்கு வந்தது பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது இன்றைக்கு ஈழத்துடைய முகாம்களில் இருக்கிறார்களே ஈழத் தமிழர்கள், தமிழகத்துடைய இலங்கையினுடைய முகாம்களில் இருக்கிறார்களே, எப்போதாவது அவரை அங்க பார்த்திருக்கீங்களா? ஆனால் புரட்சியாளன் சேகுவேரா தொழுநோயோடு இருந்த மக்களோடு வாழ்ந்தான், அங்கேயே படுத்து உறங்கினான். அவன் புரட்சியாளன். ஆகையினால சாத்தான் கீத்தான் சொல்றதுனால நம்மளை கவலைப்படாதீங்க. அவர் புரட்சியாளரா? எந்த புரட்சியாளரையாவது Facebookல தபார் சீமான் செருப்பால் அடிப்பன் சீமான் ஒரு சகோதரி யாராவது சொன்னதை கேட்டிருக்கீங்களா? அதுவும் அந்த அம்மா என்னென்னவோ பேசுது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு மிகப்பெரிய புரட்சியாளனை ஒரு அம்மா இப்படி பேசியிருக்குன்னு சொன்னாக்கா, நான் தமிழர் கட்சியில இருந்தேனாக்கா அந்த அம்மா மேல கேஸ் போடுவேன். எதுக்கு நீ பேசுன, எதுக்கு அவங்க குடும்பத்தை இழுக்கிற, என்ன செஞ்சார் அவர் உலகத்துக்கு சொல்லு. எங்களுடைய விடியல் வெள்ளி அவர், தமிழ் மண்ணை பாதுகாக்கக்கூடியவர். அவரை விட்டா வேற முதலமைச்சரே இல்லை. அவர் வந்துட்டாருன்னா ஊழல் ஒளிஞ்சிரும், இன அழிவு ஒளிஞ்சிரும், ஆ ஊ எல்லாம் ஆயிரும். ஏன் உங்களை அந்த அக்கா திட்டுது? அதான் நான் கேட்கிறேன். என்ன செஞ்சீங்க? உங்களுடைய வாழ்விலேயே ஒழுக்கவியல் என்பது, ஒரு ஒழுக்கம் என்பது இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை நீங்கள் ஒழுக்கவியல்களாக மாத்துவீங்க. நாங்க கேள்வி கேட்டா நாங்க சாத்தான் ஆயிட்டோமா? எங்களை எந்த பொம்பளையா செருப்பால் அடிப்பேன்னு சொல்லலையே, ஏன் உங்களை சொல்லுகிறது? என்னுடைய தம்பிமார்களே சிந்தியுங்கள். ஏன் ஈழத்திற்கு நாங்க போல? அந்த ஈழ மக்களை ஏன் நீங்கள் காப்பாற்றவில்லை? ஒரு போராளி என்பவன் தன்னுடைய இனம் மாண்டு போகின்ற பொழுது தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்து குண்டு வாங்கி செத்து போவானே தவிர இங்க உட்கார்ந்து ஆமக்கறி சாப்பிட்டேன்னு டயலாக்லாம் சொல்ல மாட்டான். தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு பக்கத்துல இருக்க இலங்கையில அட்டுழியம் நடக்குது, என் இனத்தை கொண்டவர்கள் காங்கிரஸ்காரர்கள், என் இனப்படுகொலைக்கு காரணம் காங்கிரஸ், அதற்கு தான் நான் போராடுகிறேன், அதற்கு தான் அவர்களை நான் கண்டிக்கின்றேன், நான் எதிர்பிரச்சாரம் செய்கிறேன்னு சொல்றீங்களே. அப்ப மணிப்பூர்ல செஞ்சிருக்கிறாங்களே, நீங்க பிஜேபியை கண்டிக்கிறீர்களா? அவன்லாம் எனக்கு ஓட்டு போட மாட்டான்னு சொல்றாரு கூச்சம் இல்லாம. எப்ப ஓட்டு போட்டாதான் அவரை நான் ஆதரிப்பேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் போராளி அல்ல, ஓட்டு பொறுக்கி அரசியல். ஓட்டு பொறுக்கி அரசியல், அதுக்கு பேர் அதுதான். அவர் வந்து நம்மள்ட்ட சாத்தான் என்ற வார்த்தையை நாங்க தான் அவுது பில்லாயி மினஷைத்வான்னு அறிமுகப்படுத்துறவங்க. எங்களுக்கே சாத்தானா?
இவர் ஒரு பக்கம் இவர் ஊழல்ன்றாரு, ஒரு பக்கம் இவர் இப்படிங்கிறாரு, நடுவுல நடுநிலையாளர்கள் மாட்டிக்கிட்டு நம்ம ஆள்லாம் நினைச்சிருக்கிறோம், அப்பா வாயிலே வடை சுட்டுறாரே, உடனே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா மாறிடும். ஆட்சி பீடத்தில் அமர்கின்ற பொழுதுதான் ஒவ்வொருவருடைய சுயநலம் தெரியும். என்ன ஒரு வாட்டி உட்கார வச்சு பாருங்கிறாரு. ஏன் ராகுல் காந்தியை ஒரு வாட்டி உட்கார வச்சு பார்ப்போம். காங்கிரஸ் ஊழல் செய்தென்று சொல்கிறாய், ராகுல் காந்தி மீது ஒரே ஒரு குற்றத்தை நீங்கள் சொல்ல முடியுமா? இந்தியா முழுவதும் யாராவது சொல்ல முடியுமா? சொல்லு பாப்பா. உடனே பிளைன் கிஸ் கொடுத்தான்னு சொல்லிடாத. இருந்தாலும் மூக்க தொடச்சான், மூக்க தொடச்சாலும் எதையாவது சொல்லிடுறீங்க. பிளைன் கிஸ் கொடுக்குற அளவுக்கு எதிரில் இருக்கிற ஆள் அப்படியாப்பா? ஏப்பா அதெல்லாம் சிந்திங்கப்பா, என்னையா இது? அது கோடீஸ்வர விட்டு புள்ள அது. ஏன் இந்த நாட்டுக்காக வேண்டி கல்யாணமே பண்ணாமல் அந்த மக்களுக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளுடைய போராளி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட்டு இனத்திற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னால நீ கையை நீட்டி இப்படி அப்படின்னு பேசிட்டு இன போராளின்னு சொன்னா நாங்க விட்டுருவோமா? 24 இருக்குது கண்ணா, 24 எலெக்ஷன்ல இருக்குது எங்களுடைய யுக்திகள் எல்லாம், எங்களுடைய போராட்ட யுகங்கள் எல்லாம், அதாவது யுக்திகள் எல்லாம், எங்களுடைய போராட்டத்தினுடைய திட்ட வடிவங்கள் எல்லாம், எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய வடிவம் எல்லாம் நீங்கள் நிச்சயமாக ராகுலுக்கு முன்னால் மண்ணு கவ்வவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டை எங்களுடைய உயிரை விட்டு நாங்கள் பாதுகாப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ராக்கெட் விடுறானே, யார் விட்டது? சாவர்கர் செஞ்சு விட்டாரா? சீர்கோட்டால யார் கட்டினது? சாவர்கரா, கோல்வார்க்கரா, மோஞ்சேவா, உங்களுடைய குருமார்களா? நேரு. इस पूरा परेशानी को நேரு ஜி காரண் ஹே. ஏன் இன்னைக்கு சொல்லல? ராக்கெட் விட்டதுக்கு அமர நேரு ஜின்னு சொல்லல. இதுதான் இரட்டை வேடம், இதுதான் தகுல்பாஜி வேலை, இதுதான் டுபாக்கோர் வேலை. அதான் நம்ம சொல்றோம். என்ன சகோதரர்களே, அடிச்சிருக்கானுங்க பயங்கரமா. இப்ப என்ன சொல்லுவாங்க? ஊழல் நிரூபிக்கப்பட்டதா? எங்க அண்ணா அண்ணாமலை அண்ணே, நான் சொல்றது கேளுங்க. ஊழல் நிரூபிக்கப்பட்டதா? நீ இறங்கு மோன டவுசரை கட்டிடுவாங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பிடித்திருக்கார்களே, திமுக செஞ்ச ஊழலா அதிமுக செஞ்ச ஊழலா? அதிமுகவில் செஞ்ச ஊழல் ஆட்சி மாறி போச்சு, பிடிச்சாங்க. நீங்க இறங்கின பிறகு இதோ நம்ம தமிழ்நாட்டில் அலிமுல்லா புகாரி தலைமையில் அவர் தான் காங்கிரஸ்கார் வந்திருக்காருன்னா கொஞ்சம் தீவிரமாக கவனிக்கணும்ண்ணே. ஜெயிச்ச பிறகு மறந்துட போறீங்க. என்ன நீங்க ஒரு வேற வக்கீல், எல்லாம் செக்ஷனோட போட்டுருவா போல. இப்போ செக்ஷனை மாத்திட்டாங்க, பாரத் மறந்துட போறீங்க. செக்ஷனை மாத்தி விட்டாங்க, பாரத் தான். பாரத்னு சொன்ன உடனே நாடு முன்னேறிடுமா?
இப்போ ஏதாவது ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வார்த்தை, ஒரு பேச்சு, ஒரு நடவடிக்கை, ஒரு தொலைநோக்கு பார்வை எதுவுமே இல்லை. யாரு நாடாளுமன்றத்தில் நீங்க பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? சுத்ரி ராணி அவர்களையா? என்ன சுத்ரியா ராணியா? ஸ்ருதி ராணியா? நம்மளுக்கு அந்த சுத்ரியா சாப்பிட்டு சாப்பிட்டு அதே பழக்கத்தில் இருக்குது எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. வரும்போது இப்போ அந்த என்ன கதை பால் கொழுக்கட்டை சாப்பிட்டோமா, அதே ஞாபகம் தான். அந்த அம்மாவை பேச விட்டு விட்டு முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறார் செங்கோட்டையிலே, முஸ்லீம்கள் கட்டிய செங்கோட்டையிலே, முஸ்லீம்கள் உருவாக்கிய செங்கோட்டையிலே முக்கால் மணி நேரம் பேசுகிறார். பிரதமர் நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாராம். எதுக்கு நீங்க பிரதமர் ஆனீங்க? நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு தான் பிரதமர், நிருபர்கள் மத்தியில பேசுவதற்கு தான் பிரதமர். அதற்காக உங்களை பிரதமர் ஆக்கினோம். அன்பு சகோதரர்களே, இது மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அட்டூழியத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காங்கிரசான தலைமையில தான் அதற்கு விடியல் இருக்கிறது, வேறு வழியே இல்லை. நான் டிக்ளேர் பண்ணி தமிழ்நாடு முழுசும் பேசுவேன். ராகுல் காந்தி மீது ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, ஒழுக்கம் சார்ந்த குற்றச்சாட்டு. ராகுல் காந்தி தலைமையிலே தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் பறித்து உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டினுடைய நடுநிலையாளர்களுக்கு உண்டு. அன்பு சகோதரர்களே, என்னமா பேசுறாங்கப்பா, ஒண்ணு கேட்டா ஒண்ணு பேசுறாங்க, ஒண்ணு கேட்டா ஒண்ணு பேசுறாங்க. ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஒரு திசை திருப்புகிறார்கள். நாம வேற பிரச்சனையில இருக்கணும். பாருங்க, மீடியான்றீங்களே, நம்ம குஜராத்தை சார்ந்த அன்பு சகோதரர் ஒருவர் சொன்னார், நல்ல வேளை மோடியினுடைய சூளை விஷம் கலந்திருந்தால் அடுத்த நாள் நிறைய மீடியாவில் இருக்கிறவன் செத்து போயிருப்பான். புரியுதா உங்களுக்கு? ஷூ நக்குறாங்களாம், அது சொல்றாரு அவரு. அதே மாதிரி தான் ஒரு மீடியாவில் பார்த்தேன், இந்தி மீடியா, ஏக 2024 நை 2000, அதாவது 2029 காலியா காங்கிரஸ். எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. 2024 காலியா, 2029 காலியா. இப்பயே சொல்லிட்டாரு அவரு. அதுவும் எத்தனை இடம்? 290 இடம், 90 இடம் பிஜேபியா. அப்ப எலெக்ஷன் நடத்தாதீங்க. இவங்களுக்கு ஏன் இவங்க சூவை நக்குறாங்க தெரியுமா? வெங்கையா நாயுடு அவர்கள் அந்த பொறுப்பில் இருக்கின்ற பொழுது வருடம் ஒரு முறை மீடியாக்கள் தன்னுடைய ரினிவல் செய்ய வேண்டும், உங்களுடைய நிர்வாகத்தினுடைய லைசன்ஸை ரினிவல் செய்யணும். அதை செய்ய வேண்டாம் என்று சொன்னதனுடைய விளைவு தான் வெள்ளக்காரங்கிட்ட சூவை நக்கிறதை விட மத்திய அரசிற்கு மீடியாக்கள் சூவை நக்கி கொண்டிருக்கிறது. மீடியாக்கள்னாக்கா நம்மள்ட்ட மைக் பிடிக்கிறாங்களா? அவங்க இல்லை, நீங்க அவங்கள நினைச்சிடாதீங்க. அவங்கெல்லாம் நம்ம மைக்கை எழுதிட்டு போய் கொடுப்பாங்க ஒருத்தர்கிட்ட, அவரு வந்து தீர்மானிப்பார். பாயா தூக்கி அப்படி போடு. சுந்தரவழி பேசினாங்களா அதை போட்டுறாத. அலிமுல் புகாரியா காங்கிரஸ் பேசினாரா அதை போட்டுறாத. அங்க ஒருத்தர் இருப்பார் இயக்குனர், அவருக்கு தான் RSS வெறி இருக்கும். அதை விதைக்கப்பட்டிருப்பார், அவர் தான் நிர்ணயிப்பார் இந்த செய்தி போனோம் இந்த செய்தி போகக்கூடாது. அப்ப அன்பு சகோதரர்களே, இவர்கள் என்னென்ன ஊழல் பண்ணிருக்கீங்கன்னாக்கா ரூம் போட்டு நீங்க எழுதலாம். சுங்கச்சாவடி இருக்குல்ல, சுங்கச்சாவடியிலேயே அந்த கட்டண கொள்ளை பயங்கரமாக நம்ம தமிழ்நாட்டில் ஒண்டி ஒரு சுங்கச்சாவடியில 650 கோடி, 650 கோடி. இவங்க ஊழலுடைய எவ்வளவு தெரியுமா? 7.5 லட்சம். 7 5 11 0 போடணும் நீங்க. 7 5 11 0. அவ்வளோ பெரிய ஜீரோ போட்டாதான் உங்களுடைய ஊழலை நீங்க பார்க்க முடியும். ஊழல் நிரூபிக்கப்பட்டதா? நிச்சயமா நிரூபிக்கப்படும். எங்கேயும் போல நீங்க, அதோ இப்பதானே இருக்குது 24. 24க்கு பிறகு எத்தனை பேர் ஊழலிலே அகப்படுகிறார்கள் என்று சொன்னால் எங்க அண்ணன் கூட அதுல தப்பிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ANNAMALI அவரும் தப்பிக்க மாட்டார். ஏன்னா அவரு தான் மிகப்பெரிய பில்டப். கையை வைத்து பார், மோதி பார். எனக்கு கலைஞர் இல்லை என்றுதான் கவலை. கலைஞர் தலைமையிலான ஆட்சி இருந்தால் கையை வைத்து பார், மோதிப்பார், அவர் சிரிச்சுக்கிட்டே இலக்கணத்தில் ஏதாவது சொல்லியிருப்பார். கமாண்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை. இப்போ கடைசியில் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் FACEBOOKல. இல்லைன்னா இவங்க பண்ணுவாங்க. இவங்க எப்போ நைட்டு 9 மணி 10:30 மணி எந்த செய்தியாக இருந்தாலும் உட்காந்து போட்டுருவாங்க அவங்க. அப்ப அன்பு சகோதரர்களே, இந்த ஊழல் பேரொழிகள் எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ அவ்வளோ ஊழல் செஞ்சிட்டாங்க. எங்க கவுன்சிலர் கூட ஒரு 50,000 1 லட்சம் அடிப்பாருன்னு வச்சுங்களேன். 18 கோடிக்கு 250 கோடி அடிச்சவனை பார்த்துருக்கீங்களா? 232 கோடி அடிச்சிருக்கிறாங்க ஒரு கிலோமீட்டருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு. ஹம் தாலே பிரிட்ஜ் குஜராத் மே கிர்கியா டமால் டமால்னு ஊந்துருது பிரிட்ஜு. நம்ம பிள்ளைங்களை சின்ன வயசுல வத்திப்பட்டி போட்டு விளாடுவோம்ல, அப்படி கட்டிட்டு அபியாஸ் பண்ணிட்டு திருப்பி அவங்கள உடைச்சிடுறாங்க. பீர் பனேகா நவ்வா பிரிட்ஜி மோடிஜி.
திருப்பி அவர் பாருங்க, ஒரு ட்ரெயினை விடுறதுக்கு நான் பிரதமரை மிகப்பெரிய உயரமான இடத்துல வைத்து கண்ணியப்படுத்துகின்ற தேசம் இந்தியா. அதே மாதிரி தான் நம்முடைய பிரதமரும். நம்ம ஓட்டு போட்டோம் போடலை, அவர்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கு, அதெல்லாம் வேற. அவர் மிகச்சிறந்த ஆளுமை, மிகப்பெரிய பேச்சாளர். மீடியாட்ட பேச மாட்டார், அது ஒரு சின்ன பிரச்சனை. நாடாளுமன்றத்தில் பேச மாட்டார், அதெல்லாம் ஒன்று நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஆனால் அவர் என்னது ஏதோ ஒரு ட்ரெயின் விட்டாங்களேப்பா, அது என்னப்பா அது சாப்பாடே நல்லா இருக்காது, வந்தே பாரத் தான், சாப்பாடே நல்லா இருக்காது, வந்தே பாரத். அந்த வந்தே பாரத் ட்ரெயினை இவர் விடுவதற்கு 200 சில்லற கோடி வந்துட்டு போன செலவு. அதுக்கு ஸ்டேஷன் மாற்றே விட்டுற மாட்டுற. அந்த 280 கோடியை ஏதாவது இந்துக்களுக்கு கொடுத்துருக்கலாம். எனக்கு வேணாம், நான் முஸ்லீம், பயங்கரவாதி, தீவிரவாதி, சாத்தானுடைய புள்ள, அதனால எங்களுக்கு கொடுக்காதீங்க. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறது, வந்தவாசியில் இருக்கிற எல்லா பெட்ரோல் பங்குலேயும் நம்ம பெட்ரோல் பங்கு கிட்ட போய் சொல்லிடுங்க, மோடிஜி சொல்லிட்டாரு பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொன்னால் 70 ரூபாய்க்கு போடு. அல்லாஹ் அக்பர் சொன்னானா 135 ரூபாய்க்கு போடு அவனுக்கு, அவன் தேச துரோகி. அதையாவது நான் பார்த்துட்டேன்னாக்கா எப்பா என் கன்சாமி அண்ணன், முன்சாமி அண்ணன், ஜோசப் அண்ணன் யாரோ ஒருத்தர் பெட்ரோல் ஆகுது லேசா கம்மியாக கிடைக்குதுப்பான்னு நான் சந்தோஷமா செத்து போவேன். அதே மாதிரி எங்கள் அக்கா கோகில அக்காவா, உனக்கெல்லாம் 410 ரூபா தான் சிலிண்டரு. கத்தீஜா பேகமா 1400 ரூபாய் உனக்கு, ஏன்னா நீ தேச துரோகி, பயங்கரவாதி. அப்படியாவது செய்யுங்களேன், ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்களேன் இந்துக்களுக்கு. ஆ ஆயிடுச்சு. நம்ம மதியானமே வந்து உட்காந்துருக்கணுங்க, அப்போதான் சரியா இருந்திருக்கும். பந்தல் கிந்தல் போட்டு நிம்மதியாக உட்காந்து இப்போல்லாம் ஜாலியாக ஆயிடுச்சு. உங்களை பற்றி பேசுறதுக்கு பேசிட்டே இருக்கலாம். அவ்வளோ திருட்டு பசங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஏ பேசிட்டே இருக்கலாம் திருடினதெல்லாம். ஆனால் என்ன பேர், யோக்கியம் வரான், சொம்ப தூக்கி வெளியே வை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆர்ப்பாட்டம் பண்ணுறா குண்டானை தூக்கி உள்ள வை, பிரியாணி குண்டானா. அப்போ அன்பு சகோதரர்களே, இந்த மக்களை தோலுரிக்க வேண்டிய வேலை நம்முடைய வேலை. நம்முடைய முன்னோர்கள் உயிரை விட்டார்கள், உடமையை விட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள், எல்லோருக்குமாகவும் தான் இந்த சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். அன்பு சகோதரர்களே, அந்த சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும். வெள்ளையனை எப்படி விரட்டடித்தோமோ அதே போன்று இந்த கொள்ளையர்களை, மத கொள்ளையர்களை, மத வெறியர்களை விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டினுடைய அனைத்து தரப்பு மக்களுக்குரிய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் அண்ணன் தம்பியாக நாம் வாழ்ந்து விட்டோம். நம்முடைய பிள்ளைகள் வாழ மாட்டார்கள், வாழ விட மாட்டார்கள். நம்முடைய உயிர் உடைமை எல்லாம் சிதைக்கப்படும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், எல்லா இடத்துக்கும் புல்டோசர் அமைச்சிடுறீங்களே, இப்போ அவர் காட்டை மொத்தமாக ஆட்டிய போட்டான்னு சொல்லிட்டு கோர்ட்டே சொல்லிருச்சுல்ல, அங்கே புல்டோசர் விடுவாங்களா? யாரு? ஜக்கி, மிகப்பெரிய யோக்கியம் அவரு.
நாட்டிலே மிகப்பெரிய யோக்கியம் அவர் தான். காட்டில் யாராவது இதுக்கு முன்னே யாராவது இடத்த வாங்கியிருப்பாங்களா? ஒரு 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 இடத்த வாங்கணும்னாக்கா வாங்கி கட்டணும். காட்டை மொத்தத்தையும் ஆக்கிரமித்து கட்டிவிட்டு அதில் இப்போதான் விடிவு பிறந்திருக்கிறது. 2012 அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள், இவர்கள் அப்படியே ஒரு முறை பிரதமர் வந்துவிட்டு சென்ற காரணத்தினால் அந்த இடத்தை எல்லாத்தையும் ஆக்கிரமித்து விட்டார்கள். அதையும் வேற இருக்கின்ற வேலையை அரசு செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இவர்கள் ஒரு நாள் காலையில ஏஞ்சி அறிவிப்பாங்க, ஊர்ல வெளியே போனோடனே டீ கடையில் நீங்கள்லாம் உங்க விற்க பார்த்துட்டீங்க, யாருக்கிட்ட வித்துட்டாங்க? எங்க முதலாளி இங்க அம்பானி அதானி கிட்ட தான் நாங்கள் நைட்டோட நைட்டு வித்துட்டோம் பூவா உங்களை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அன்பு சகோதரர்களே, ஆகவே வெள்ளையரை விரட்டி அடித்தோம், கொள்ளையரிடமிருந்தும் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்கு கரம் கோத்து நாம் போராடுவோம். எல்லா தரப்பு மக்களிடத்திலும் இந்த செய்தியை கொண்டு போவோம். இன்றைக்கு மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகளிலிருந்தும் இந்த மக்களை காப்பாற்றுகின்ற வேலையை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. தோளோடு தோள் நின்று காங்கிரசும் காங்கிரசுடைய கூட்டணியையும் வருகின்ற 24ஆம் ஆண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து செயல்படுவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.